21 தலைப்பில் இருக்கிற டாபிக் நான் சொல்லுவேன். இங்கே பிரித்து எழுதுதல்னு 21 டாப்பிக்கில் ஒரு டாபிக் இருக்கும். ஓகேவா? சேர்த்து எழுதுதல்னு ஒரு டாபிக் இருக்கும். சந்தி பிழை, வல்லினம் மிக இடம் மிகாத இடம், அது வந்து ஒரே டாப்பிக்கில் பிழை நீக்கம்னு சொல்லி அந்த 21ல் 4 டாபிக் ஒரே டாப்பிக்கில் வச்சுருப்பான். அதாவது சந்தி பிழைகளை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல், 4 பிழைகளும் அதில் இருக்கும் ஒரே டாப்பிக்கில். இங்கே தனியாக சந்தி பிழை மட்டும் வச்சுட்டான். ஓகேங்களா? அப்புறம் இது குறில் நெடில் வேறுபாடு எழுத்து இலக்கணத்தில் வந்துடும். இந்த ஒலி மாற்றம், ஒலி ஒலி வேறுபாடு அறிதல்னு 21 டாப்பிக்கில் ஒன்று இருக்கா? அந்த ஒலி ஒலியத்தான் இங்கே வந்து என்ன பண்ணிவிட்டா லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடுன்னு பிரித்து கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே அந்த 21 டாப்பிக்கில் 5 டாபிக் வந்துடுது. ஓகேவா? என்னென்ன 5? ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுதல் 1, சேர்த்து எழுதுதல் 1 2, சந்திப்பிழை நீக்கம் 1 3, ஒலி ஒலி வேறுபாடு 1 4, ஒருமை பன்மை பிழை நீக்கம் 1 5. இது இல்லாமல் இன்னும் 2 டாப்பிக்கு வேர் சொல்லை கண்டறிதல், வேர் சொல்லையிலிருந்து அந்த பெயரச்சம் வினையச்சம், கிட்டத்தட்ட 6 டாபிக் இதில் முடியுது ஃபஸ்ட் டாப்பிக்கில் 21ல். ஓகேவா? அவங்க என்ன பண்ணியிருக்கிறோம், சப் டாபிக் எடுத்து கொடுத்துட்டோம், அவ்வளோதான். ரெண்டாவதுல சொல்லகராதி அப்படின்ட்டு சொல் இலக்கணத்தில் ஒரு 3 டாபிக் கொடுத்துருக்குறோம். எதிர்ச்சொல்லுன்னு 21 டாப்பிக்கில் ஒரு டாபிக் இருக்கும், அந்த எதிர்ச்சொல் இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழின்னு ஒரு டாபிக் இருக்கும், ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லுன்னு ஒரு டாபிக் இருக்கும் 21 டாப்பிக்கில், அந்த பொருந்தா சொல்லு அகர வரிசை. ஓகேவா? அப்படியே வந்தால் இந்த ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் பன்மொழி இதெல்லாம் வந்து சொல் இலக்கணத்தில் நாம் பார்த்துருவோம். இது வந்து தனி டாபிக், அந்த 21 டாபிக் இல்லை, இது இந்த சொல் இலக்கணத்துக்கு உள்ளேயே வருது. புரிஞ்சதா? ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கிற ஒரு சொல்லு. இப்போ கரும்புங்கிற ஒரு பொருள், அந்த கரும்புங்கிற ஒரு பொருளை குறிக்கிற 2 சொல்லு சொல்லுங்க பார்க்கலாம். களை, இன்னொன்று கண்ணல். அது மாதிரி தான் கேட்பான். மயிலுங்கிற ஒரு பொருள், மயிலை குறிக்கிற 2 சொல்லு மஞ்சை, பிணிமுகம். ஓகேவா? அதே மாதிரி சொற்கள் கொடுத்து கேட்பாங்க, அவ்வளோதான். அது மாதிரி இரு பொருள் குறிக்கிற ஒரு சொல்லு கிளி ஒரு பொருள், கிளியோட வேறு பொருள் பெயர் என்னென்ன வேறு சொல்லு, கிளியை குறிக்கும் வேறு சொல்லு தத்தை, சுகம், கிள்ளை, அது மாதிரி கேட்டிருக்கான். ஓகேவா? இது சும்மா இந்த தகுதி தேர்வில் போலீஸுங்களுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அதை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறார், அவ்வளோதான். அப்புறம் எழுத்து வழக்கு சொல்லு, பேச்சு வழக்கு சொல்லு, இது நம்ம 21 டாப்பிக்கில் என்னன்னு இருக்கும், வலு சொல் திருந்திய சொல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அது அந்த பிழை நீக்கத்திலே அந்த 21 டாப்பிக்கில் வரும். பிறமொழி சொற்களை நீக்குதல், வலு சொல் திருந்திய சொல்லு, இது எழுத்து வழக்கு பேச்சு வழக்கு. இந்த பேச்சு வழக்கை வந்து எழுத்து வழக்குன்னு கொண்டு வந்துட்டான்.
நாம் பேசுகிற பேச்சு பேச்சு வழக்கு, வலு சொல்லுக்கு பேர் பேச்சு வழக்கு, திருந்தி சொல்லுக்கு பேர் எழுத்து வழக்கு. அது வந்து இந்த பேரில் கொடுத்துருக்கோம். அப்படிதான் விரிச்சு. அப்புறம் ரெண்டாவது கோடிட்ட இடத்துல சரியான சொல்லு, இது ஒன்று தான் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கான்னு சொன்னேன். புரிஞ்சுதா? ஒரு சென்டென்ஸ் ஒன்று கொடுத்து, இது இப்போ கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் இது இருக்குது. ஒரு பேரை 5 வரி கொடுத்துருவான். அந்த 5 வரிக்குள்ளேருந்து கீழே 5 கேள்வி இருக்கும். இது குழந்தை கூட அடிக்கும். ஓகேவா? 11 12வதுக்கு தமிழ் பரீட்சையில் இந்த மாடல் இருக்குது. ஓகேவா? இதில் கஷ்டமே கேட்க அந்த ஆன்சர் அந்த பேராவில் இருக்கும். ஓகேவா? இவன் இதெல்லாம் வந்து எல்லாருமே மார்க் எடுத்துருவாங்க. எதில் உங்களை பிடிச்சி விடுவான் அப்படின்னா இந்த இணைப்பு சொல்லில் பிடிச்சிருவான். ஆள் எங்கே சேர்த்தணும், அதனால் எங்கே சேர்த்தணும், அங்கே பிடிச்சிட்டு இங்கே வினைமுற்று வினையச்சத்தால் தான் பிடிப்பானே தவிர இதெல்லாம் வந்து எல்லாரும் அடிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? அது மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா
ரெண்டு ரெண்டு விரல் சார்.
ஆ
இங்கே இங்கே பாருங்க சார். ரெண்டு விரல்.
ஆ ஓகே, இது வேற. ஏன் ஒரு வரல எடுத்துக்காதா?
இல்லைங்க சார், ஒரு விரல் எழுதுறதுக்கு மட்டும் இருக்குங்க சார்.
இது என்ன போர்டு கோடவா கப்புள்ஸாக எதிர்பார்க்கணும்? ஓகேவா? ஓகே, சரி பாருங்க. அதனால் இந்த குழுக்குறி மங்களம் இயல்பு வழக்கு பேச்சு வழக்கு இருக்கு இல்லையா, எழுத்து வழக்கு, அதை வந்து என்ன பண்ணிட்டான், பேச்சு வழக்கு சொற்கள் இல்லை இந்த அந்த வழக்கு ரெண்டு வகைப்படும். அந்த வழக்குல இருந்து மரு மங்களம் குழுக்குறி மருன்னு கொடுப்பால, ஊரினுடைய மரு, மயிலாப்பூரை மயிலுன்னு சொல்லணும், கோவையை கோயம்புத்தூர் கோவைன்னு சொல்லணும், தஞ்சாவூர் தஞ்சைன்னு சொல்லணும், அது மரு. இது வந்து நாம் மூணுமே நடத்துவோம். மங்களம் நடத்தணும், குழுவுக்குறி நடத்தணும், இடக்கிற இடக்கள் நடத்தணும்.
இடக்காரங்க.
ஓகேவா? அதனால் வந்து அதை வந்து இப்படியே பேரே கொடுத்துருக்குறோம். அவள்தான் பிரித்து உங்களுக்கு சப்டாபிக்ஸ் கொடுத்துருக்கான்னு தவிர நமக்கு அந்த 21 டாப்பிக்கில் இருக்கிற எல்லாமே இதில் இருக்குது. புரிஞ்சுதா? இங்கே பார்த்துக்காங்க, அதே பேச்சு வழக்கு தொடர் எழுத்து வழக்கு வலுச்சொல் தெரிஞ்சி சொல்லுதான். இது சென்டென்ஸாக கேட்பாங்க. நேற்று மழை பெஞ்சது, நேற்றுங்கிற பேச்சு வழக்கு சொல்லுக்கு தமிழில் எழுத்து வழக்கில் நேற்று, மழைன்னா மழை, பேஞ்சதுன்னா பெய்தது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அதனால் இதுவும் திருந்தி சொல் வலு சொல்லிருந்து தான் கேட்டிருக்கோம். அங்கே இருக்கிறதுல கொஞ்சம், அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம். ஒரு ஆசிரியர் தான் சொன்னார், இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோங்கிற மாதிரி ஒட்டிக்கோ படிச்சுக்கோன்னுட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஒட்ட வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்ட வச்சுருக்கிறார். ஆனால் 21 தலைப்புமே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை தான் சொன்னேன், இதுதான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறது. புரியுதா? இந்த அதனால்ங்கிற இணைப்பு சொல் எங்கே வரும், வரைங்கிற சொல்லு இணைப்பு சொல் எங்கே வரும், ஏன் எதனால், இது மாதிரி ஒரு 4-5 சொல்லு கொடுத்துருப்பாங்க, அது எங்கே வரும் அப்படின்ட்டு பார்க்குறோம். இது எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறோம். அடுத்து வந்து இது இந்த தீ இங்கே ஓரெழுத்து ஒரு மொழின்னு இங்கேயே கொடுத்துட்டான். அதில் இருந்துட்டு இங்கே தீன்னா நெருப்பு, இது என்ன ஓரெழுத்து ஒரு மொழி தான் ஏமாத்துறதுக்காக. ஓகேவா? அதில் இருந்து கொஞ்சோண்டு எடுத்து வந்து இங்கே ஒட்டி இருக்கிறாரு. ஓகே, இது அதே தான் அந்த டாப்பிக்கில் இருக்கிறதே தான், ஓரெழுத்து ஒரு மொழியே தான். தீனா நெருப்பு, தையினா மாதம், இது ரெண்டுமே என்ன அது ஓரெழுத்து ஒரு மொழி. இங்கே ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லிட்டான்ல, அதை எதுக்கு இங்கே கொண்டு வந்து கொடுத்தோம்?
ஓகேவா? அது ஏமாத்துறதுக்காக, அது ஒன்றும் கிடையாது. அதனால் நாம் பயப்பட வேண்டாம். எல்லாமே 21 டாபிக்குள்ளே அடங்கியிருக்கிறது தான். எக்ஸ்ட்ரா அடுத்து கொஞ்சம் மேலே இந்த எழுதும் தரம் அப்படின்ட்டு 21 டாப்பிக்கில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கரம் சிரம் புறம் நீட்டாதே, சிரம் கரம் புறம் நீட்டாதே அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுப்போம். நம்ம ஒழுங்காக எந்த சென்டென்ஸ் எடுத்துக்கணும்? கரம் சிரம் புறம் நீட்டாதே. எந்த புறம் நீட்டாதே? ரெண்டு புறம் இருக்குது. இந்த புறம் நீட்டாதேவா, இந்த புறம் நீட்டாதேவா? கரம் சிரம் புறம் நீட்டாதே. இங்கே ஏன் இதா இதா? நான் என்ன இருந்தால் இது ஒரு வாக்கியமாகவே அதை கொடுத்துட்டு கீழே அடைப்பு குறிகள் இந்த ரெண்டில் எந்த புறம் போடுவேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டுடலாம். ஓகேவா? இது உட்புறம், அந்த புறம், புரிஞ்சதா? இது வெளிப்புறம். அப்போ கையவும் தலையவும் உள்ளே நீட்டாதுன்னு எதுக்கு சொல்கிறோம்? வெளியே நீட்டாதே. வெளியே நீட்டினா என்ன ஆகும்? ஓரத்தில் வர லாரி தலையை மட்டும் கொண்டுட்டு போயிடும், இல்லைன்னா கையை மட்டும் ஒடிச்சிட்டு போயிடும். ஓகேவா? அப்போ கரத்துக்கு சிரத்துக்கு இந்தரா போடணும், புறத்துக்கு இந்தரா போடணும். ஓகேவா? இதை ஒன்றை வந்து 4 வாக்கியமாக மாற்றி மாற்றி கொடுத்தாவே மெண்டல் பண்ணலாம் ஒருத்தனை. புறம் கரம் சிரம் நீட்டாதே, சிரம் கரம் புறம் நீட்டாதே, சிரம் புறம் கரம் நீட்டாதே. மெண்டல் ஆகுவானா ஆக மாட்டானா? கொடுத்துடலாம். ஓகேவா? இது முன்னெல்லாம் டவுன் பஸ்ஸில் இருக்கும், இப்போலாம் எல்லாம் பையன் அழைச்சி போடுறான்ட்டு எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஓகேவா? ஓகே, அது மாதிரி அதே தான் கொடுத்துருக்குறாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குறது. நான் வாக்கியம் நடத்தணும் இல்லையா? எவ்வகை வாக்கியம்னு கண்டறியுறது, அதுதான் தொடர் வகை. அந்த 12 வகை வாக்கியம். அதுக்கு பின்னாடி நாம் செஞ்ச ஊழ்வினை காரணமாக படிக்கிற நால்வினை, செய்வனை, செய்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இது ஒரே 2 டாப்பிக்லேயே அந்த 21 டாப்பிக்கில் கொடுத்துருப்பான். எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல், அது இல்லாமல் செய்வன செய்பாட்டை கண்டறிதல். ஒருமை பன்மை பிழை, இது எங்கே வரும்? அந்த பிழை நீக்கத்திலேயே 4 டாப்பிக்லேயே இது வந்துடும். ஒரே தலைப்பில் சந்தி பிழை நீக்கம் இருக்கும், ஒருமை பன்மை பிழை நீக்கம், பிறமொழி சொற்களை நீக்கிற நீக்கம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், அது நாலும் ஒரே டாப்பிக்கில் 21 டாப்பிக்கில் இருக்கும். அதை இங்கே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? 21 டாப்பிக்கில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. இது வந்து இது இந்த அஞ்சுமே மரபு, திணை மரபு, உயர்தல் எல்லாமே ஒருமை பன்மை பிழையில் வரக்கூடியது. ஓகேவா? நாம் நடத்தும் போது திணைப்பிழை, திணை மரபு, கால மரபு அப்படின்னு அஞ்சுமே நடத்துவோம். அது எல்லாமே இங்கே எடுத்து கொடுத்தோம். இது அஞ்சுமே இந்த பேராவே ஒருமை பன்மை பிழைக்குள்ளே வந்துடும். அதுக்கடுத்து மரபு சொற்கள், புரிஞ்சுதா? அது பாருங்கள், மரபு பிழை திருத்துதல். இதெல்லாம் நாய் கத்தியது, நாய் குரைத்தது, இதெல்லாம் வந்து மரபு பிழைகள். இது இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால் இது நிறுத்தற்குறிகளை எடுதல், அது ஒரு கொஸ்டின். இது வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கோம் நம்ம இதில். ஓகேவா? இந்த இலக்கணம் வந்து 21 டாப்பிக்கில் இருக்காது. நிறுத்தக்குறிகள்னு ஒரு டாபிக். நிறுத்தற்குறின்னு எழுதுவீங்களா, நிறுத்தக்குறின்னு எழுதுவீங்களா? இதை சொல்லுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிறுத்தக்குறியா?
நிறுத்தல் குறியா? இதில் எது சரி? இப்போ என்ன கொஸ்டின் எடுக்க குரூப் 2 மெயினு கொடுத்தாங்களோ இந்த ஒரு கேள்வியிலே 1,00,000 பேர்த்த நான் வீட்டுக்கு அனுப்புவேன். எது ரைட்டுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவதா? ரெண்டாவது எழுதுனீங்கன்னா தப்பு, வீட்டுக்கு போகணும். ஓகேவா? இதை பிரிச்சிங்கன்னா நிறுத்தல் கூட்டல் குறி, நிறுத்தல் கூட்டல் குறி. இந்த நிறுத்தல்ங்கிறது அளவீடுகளை குறிக்கும், எடை போட்டு நிறுத்துறது. ஓகேவா? சொற்களை நிறுத்தி நிறுத்தி படிக்கிறதுக்கு நிறுத்தம் கூட்டல் குறி. அப்போ இந்த சேரும் பொழுது எங்க இல்லதா நிறுத்தம் கூட்டல் குறி. இப்போ சேரும்போது இந்த இம்மை எடுத்துட்டு நிறுத்த குறிங்கிறது தான் சொற்களை நிறுத்தி படிக்கிறதுக்கு நிறுத்த குறின்னு தான் போகணும். ஓகேவா? நிறுத்த குறிங்கிற சென்டென்ஸ் தான் ரைட். நீ நிறுத்தல் குறின்னு போட்டால் சொற்களை எடுத்து கிராமில் தராசில் நிறுத்துறது தான் போயிடும். எதுமா புக்கில் இருக்கிறதெல்லாம் ரைட்டுன்னு எப்படி ஒத்துக்குவோம் நீ? ஓகேவா? என்னப்பா அதான் அதை எடுத்துக்கிறான். ஆனால் புக்கில் அது தப்பு இலக்கண முறைப்படி. ஓகேவா? இலக்கண ஆசிரியர் கொடுத்துருக்கிறத எடுத்து இலக்கணத்துக்குன்னு ஒரு புக்கு போட்டிருப்பாங்க. இந்த சிலபஸுக்குன்னு ஒரிஜினல் சிலபஸ் ஆஃபீஸருங்க தயாரித்தது தமிழ்நாடு அரசு கை விட்டுருக்கு. அதில் பாருங்கள், இதுதான் ரைட்டுன்றோம். அதுக்கு விளக்கமும் கொடுத்துருப்பான். சொற்களை நிறுத்தி நிறுத்தி படிக்கிறதுனால நிறுத்தம் கூட்டல் குறி. இது நிறுத்தல் குறி அப்படின்னா இந்த சொல்லை எடுத்து எடை போட்டு நிறுத்துகிற அளவீடுக்கு பொருளாயிடும். அப்போ நிறுத்தற் குறின்னு சொல்லக்கூடாது, நிறுத்த குறின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே. ஓர் அழகான கிளின்னு எழுதலாமா? அழகான கிளின்னு எழுதலாமா? ஓர் அழகான கிளி. இந்த சென்டென்ஸ் ரைட்டா? அழகான கிளி ரைட்டா? ஆ, ஓர் அழகான கிளி தப்பு. இந்த அடைமொழி கிட்ட ஓர் போடக்கூடாது. அப்போ கிளிக்கு வந்து பல அழகு இருக்குது, அதில் ஒரே ஒரு அழகு மட்டும் இருக்கிற கிளின்னு ஆகி போயிடும். ஓகேவா?
ஒரு அழகு.
அதனால் ஆமாம், இந்த அடைமொழி கிட்ட ஓர் போடாமல் வெறும் அழகான கிளி தான் சொல்லணும். ஓகேவா? இது மாதிரி ஒருமை பன்மை பிழையில் தமிழ் நிறைய இருக்குது, அது நாம் நடத்தும் போது பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. இது மாதிரி வந்து ஒருமை பன்மை பிழைகள் இருக்குது, ஒளி மரபு பிழைகளை கொடுத்துருக்குறாங்க. இந்த நிறுத்தக்குறி எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறான். ரெண்டே ரெண்டு தான் எக்ஸ்ட்ரா. ஒன்று இணைப்பு சொற்கள் எக்ஸ்ட்ரா, இன்னொன்று நிறுத்தக்குறி எக்ஸ்ட்ரா. இது சந்தி பிழையில இந்த நிறுத்தக்குறி வராது. இப்போ சேர்த்திருக்கிறது இது ஒரு தனி டாபிக். ஓகேவா? ஒன்று இந்த ரெண்டு தான் கூடுதலாக கொடுத்துருக்குறோம். வேறு எல்லாமே கலை சொற்கள். இப்போ நம்ம 6வது to 12வதுல ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியும் கலை சொற்கள் இருக்கா? நான் என்னோடய புக்கில் 6 to 12 அப்படியே தொகுத்து கொடுத்துருக்கேன். அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாவே இந்த டாபிக் வந்துடும். ஓகேவா? எந்த கேள்வி வந்தாலும் புயலுக்கு என்னன்னு சொல்லுவோம்? ஸ்டாம். ஸ்டாம்.
ஸ்டாம் ஆஃப்டர் the com அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குமே, என்ன புயலுக்கு பின்னே அமைதி அப்படின்னு வரும். இது மாதிரி சொற்கள் கொடுப்பாங்க. அறிவியல் தொழில்நுட்ப சொற்களில் கலைச்சொல், அது எல்லாமே இந்த இது எல்லாமே வலசை போதல், மைக்ரேஷன், இது எல்லாமே நான் கொடுத்துருக்கிற புக்கில் நம்ம பாட புக்கில் இருக்கிற சொல்லு தான். ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியுமே கலைச்சொற்கள்னு கொடுத்துருப்போம். அது தொகுத்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 200 வேர்டு இருக்கும். அதை பார்த்துட்டு போனீங்கன்னா இதில் எந்த கேள்வி வந்தாலும் அடிச்சிடலாம். ஓகேவா? ஓகே. அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதுதான் நம்ம ஸ்கூலில் கொடுக்குற மாதிரி ஒரு பத்தி கொடுத்து அந்த பத்தியில் இருக்கிற மேல் சொல்ல எடுத்து கீழே ஆன்சரில் போடணும். இது வந்து எல்கேஜி பையனோடு செஞ்சிருவோம். ஓகேவா? முதல்ல இந்த கிட்டத்தட்ட 6 யூனிட்டில் 2 யூனிட் எல்கேஜி பையனுக்குரிய யூனிட்டு. அது புதுசாக கல்யாணம் பண்ணுற பொண்ணு அப்ளை பண்ணால் கூட அதை அடிச்சிடும். ஓகேவா? ஆனால் மீதி உள்ள ஒரு 4 டாபிக் இலக்கணத்து வினையச்ச வினை மட்டும் தான் நமக்கு செக் வச்சுருவாங்க. ஆனால் இப்போ என்ன, தமிழாசிரியர்களுக்கு சரியான நல்லா தமிழ் படித்த வாதியருக்கு சரியான வாய்ப்பு. ஏன்னா இலக்கணத்துக்கு 85 கொஸ்டின்னு, மெமரிக்கு 15 தான். ஓகேவா? இனிமேல் வந்து எனக்கு ரொம்ப கராக்கி கந்தசாமிக்கு கால் வந்துட்டே இருக்கும். முன்ன வந்து தமிழ் வந்து தமிழே படிக்காத வாத்தியார் கூட நான் தமிழ் நடத்துவேன்னுட்டு ஸ்கூல் புக் எடுத்துகிட்டு வரி வரியாக படிப்பார். இப்போ அந்த வரி வரியாக படிக்க முடியாது. ஓகேவா? அவர் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இலக்கணத்துக்குரிய டெக்னிக் பாயிண்ட்ஸ் சொல்லி நடத்தினா மட்டும்தான் முடியும். தமிழ் படித்த ஆசிரியருங்கெல்லாம் TNPSC எடுக்க முடியாது. தமிழில் இலக்கணத்தை அக்யூரேட்டாக படித்தவங்க மட்டும்தான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது ஸ்டூடெண்டோட மொழித்திறனை கரெக்டாக ஆளுமை செய்கிற மாடல்ஸ். ஓகேவா? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு பேசிக் மொழித்திறனாவது இருக்கணும். ஏன்னா MBBS படிக்கிற டாக்டருக்கு கூட அனுப்புனர் போடணுமா கடிதம் எழுதுறதுக்கு, இதில் எந்த நா போடணும்னு இன்னமே தெரியல. கடிதம் எழுதும் போது இந்த நா போடணுமா இந்த தன்னகரமா ரன்னகரமான்னு தெரியல. ஒரு டாக்டர் கொஸ்டின், வெட்டினரி டாக்டர் கொஸ்டினில் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. சேலம் எம்ப்ளாய்மெண்ட்டில் எழுதின 200 டாக்டருமே இதில் அவுட்டு. ஓகேவா? எல்லாருமே நாங்கள் கடிதம் இந்த நாள் தான் சார் போடுவோம் அப்படின்னு அடிச்சுட்டாங்க. ஆனால் கடிதத்தில் அந்த 2 நாவுக்கும் என்ன பொருள்னா, பன்மையை அவன் பல ஆளுங்களை ஒன்றுக்கு மேற்பட்ட ஆளுங்களை குறிக்கும் பொழுது தான் நீ இந்த நா போடணும். ஒருமையில் வந்துச்சுன்னா இது இந்த நா தான் போடணும். இப்போ பஸ்ஸை 2 பேராக ஓட்டுவாங்க, ஒருத்தர் தான் ஓட்டுவார். அப்போ ஓட்டுநர்கிட்ட இந்த நா போடக்கூடாது. ஓகேவா?
ஓட்டுநர்கள் வந்துச்சு, ஓட்டுநர்கள் வந்துச்சு,
என்னம்மா ஓட்டுநர்?
ஒருத்தர் தானே ஓட்டுவாங்க.
ஓட்டுநர்கள் அப்படின்னு வந்து.
அதுவே பன்மை சொல்லு, நீ எதுக்கு கல் போடு? ஓட்டுநர்கள் போட்டால் நீ இதுக்கு போடுங்க. அப்போ 4 பேர் சேர்ந்து அந்த வண்டி ஒரு 4 பேர் சேர்ந்து ஓட்டுற வண்டியும் இருக்குது.
இல்ல சார், லாரினா அப்புறம் நடத்துனர்னா நடத்துனர்கள்.
ஓகேவா? அதுதாம்மா கல் விகுதி வந்தால் பன்மை, அப்போ நீ இந்த இது போட்டுக்கோ. இப்போ நமக்கு வந்து கல்லே கிடையாது, இந்த நர் போடணுமா இந்த நர் போடணுமாங்கிறது தான் கேள்வியே. நம்ம கல் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கவே இல்லை. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு நீ எங்கே போடுவேன்னா, ஒருமைக்கு இந்த நர் போடணும், பன்மைக்கு இந்த நர் போடணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடிதம் 10 பேர் எழுதுவாங்க.
கடிதம் ஒருத்தன் தான் எழுதுவான். அப்போ கடிதம் எழுதும்போது அனுப்புறது வந்து 10 பேர் சேர்ந்தா ஒரு கடிதத்தை அனுப்புவாங்க, ஒருத்தர் தான் அனுப்புவார். ஓகேவா? ஓகேவா? அதனால் அது இல்லாமல் கட்டளை சொல்ல வர சொல்லுக்கு எல்லா பக்கத்துலேயுமே நீ இந்த நான் தான் போடணும். ஓகேவா? கட்டளை இல்லாமல் பல மக்கள் சிரித்தனர். இந்த சிரித்த கட்டளை சொல்ல இல்லை, அப்போ நீ என்ன பண்ணணும்? நான் போட்டுக்கணும். ஓகேவா? கட்டளை ஏதாவது ஒன்று செய்ய பார்க்கலாம். ஆடுன ஓட்டுனர் நடத்துனர். இந்த நடத்துங்கிறது கட்டளை சொல்ல இல்லையா? கட்டளை. அப்போ என்ன பண்ணணும்? நான் தான் போடணும். ஓகேவா? ஒருமையும் கட்டளையும் வந்துச்சுன்னா இந்த தன்னகரம் போட்டுக்கணும். மற்றபடி பன்மையில் வந்தால் ரன்னகரம். பல பேர்த்து குறிச்சதுன்னா ரன்னகரம் போட்டுக்கணும். இது ஒரு 200 டாக்டருமே அனுப்புனருக்கு இந்த நான் போடுற ஆன்சரை குறிக்கல. ஓகேவா? அப்போ தமிழ்நாடு அரசு செஞ்சது கரெக்டு தான். ஒரு MBBS படிக்கிற டாக்டர் நீ என்ன தான் இங்கிலீஷ் எழுதுனா கூட ஒரு கடிதம் எழுத தெரியலைன்னா கடிதத்துக்கு அனுப்புனருக்கு எந்த நான் போட தெரியாமல் அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வேலை செய்ய முடியும்? ஓகேவா? இப்போ MBBS டாக்டருங்களுக்கெல்லாம் இலக்கணம். இப்போ தான் ஒரு டாக்டரு சிலபஸ் எடுத்துட்டு ஓடியாந்தார். சார் என்னென்னமோ இருக்குது சார் அப்படின்னாரு. அது இப்போ நீ உங்கள் டாக்டரில் என்னென்னமோ இருக்குது இல்லை, அது மாதிரி தமிழ்லேயும் என்னென்னமோ இருக்குது அப்படின்ட்டு. ஓகேவா? அதனால் இப்போ தான் கந்தசாமியை தேடி எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஆமாம். இப்போ பாருங்கள், கருப்பட்டி காப்பி கடையில் உட்கார வச்சு நான் பாட்டு நான் டீ காசு கொடுக்காத ஃபஸ்ட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். டாக்டர் காசு கட்டிவிட்டு போயிட்டார். ஓகேவா? இப்போ அவருக்கு ஒரு அரை மணி நேரம் இலக்கணம் எடுத்துட்டு தான் வந்தேன். புரிஞ்சதா? அவ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அறிஞர் பொருள்லாம் நடத்தி விட்டு 10 சொல்லு கொடுத்தேன். என் புக்கில் 6 to 10 இருக்கிற 6 படிச்சுட்டு வந்துட்டு 3 நாள் படிச்சுட்டு வந்தார். 10 அறிஞர் பொருளில் 3 தான் ரைட்டாக அடித்தார். ஓகேவா? நீ இன்னும் 100க்கு 30% தேறிட்ட, இன்னும் 10% தேறினா தான் உன்னோட டாக்டர் பேப்பரை திருத்துவாங்க அப்படின்னு 40% எடுக்கணும் பேப்பரை திருத்துறதுக்கு. தமிழ்லேயே விட்டுட்டாருன்னா அவர் மெயினில் 100க்கு 100 எடுத்தாலும் திருத்த மாட்டாங்க. ஓகேவா? அதனால் இப்போ நான் அவர் என்னங்கிறாரு, உனக்கு என்ன மணி வேணாலும் தரேன் சார், தமிழில் நான் பாஸ் ஆகணும் சார் அப்படிங்கிறாரு. மணி கொடுத்தாலும் பாஸ் ஆக முடியாதுங்க, படிக்கணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கார்டு ஒர்க் இப்போ ஒரு 3 டாபிக் கொடுத்துட்டு வந்திருக்கேன் படிக்க சொல்லி. அதுக்குள்ளே எம்ப்ளாய்மெண்ட்டு டிடி போகணும். எங்கள் சொந்தக்காரர் ஒரு டாக்டரு ஜனவரி 5ஆம் தேதி பரிச்சை சார், அவருக்கும் இந்த இலக்கணம் எடுக்கணும் அப்படிங்கிறார். சார் ஒரு கந்தசாமி தான் இருக்கிறேன், நீங்கள் வேணும்னா அமெரிக்காவில் சொல்லி 2 கந்தசாமியோட ரோபோ செஞ்சு விடுங்க, அந்தந்த வீட்டுக்கு போகட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த நகைச்சுவையாக இருக்குது. எல்லோரும் அலோன்னா சார் தமிழ் சாரா என்னங்க கொஞ்சம் இலக்கணம் எடுக்கணுங்க, என்ன அது இலக்கணங்கிறது என்ன ஃபோனில் கொஞ்சோண்டு எடுக்கிறதா, சரியான விஷயம் இருக்குது. ஓகேவா? ஓகே. அதனால் நீங்கள் இந்த பேரா இத்தனை அகலம் இருக்குன்னு பயப்பட வேண்டாம். 21 சுருக்கமாக கொடுத்துருந்த 21 டாப்பிக்கை அகலமாக கொடுத்துருக்குறோம். அதனுடைய உட்பிரிவை எடுத்து எடுத்து பேராவாக கொடுத்துருக்குறோம். அதுலேயும் ஒரே லைனை 3 இடத்துல கொடுத்துருக்குறோம். ஓகேவா? அதனால் வந்து சும்மா குழப்பறத்தாக கொடுத்துருக்கானே தவிர அதே 21 டாபிக்ஸ் தான். ஆனால் கொஸ்டின் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். 50 கொஸ்டினாக இருந்தது 35 கொஸ்டின் சேர்ந்து வந்துருச்சு. ஓகேவா? இந்த இலக்கியத்தில் இருக்கிற கொஸ்டின் இங்கே இலக்கணத்துக்கு வந்துருச்சு. இது ஸ்டூடெண்ட்டை விட தமிழ் கிராமர் எடுக்கிற வாத்தியருக்கு ரொம்ப அருமையான சான்ஸ். ஓகேவா? நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம். நான் ஒரு முறை சேலம் கலெக்டரில் ஒரு திமுக அமைச்சர் உட்காந்து ராஜேந்திரன் உட்கார வச்சுக்கிட்டு சொன்னேன், நான் தமிழ் சாராக வந்தால் இப்போ பீகார்காரங்க கூட புத்தகத்தை வச்சு எழுத்து போய் எழுத்த தமிழ் எழுத்துக்கு மேலே இங்கிலீஷில் எழுதி மனப்பாடம் பண்ணிட்டு வந்துடுறான், தீரு வல்லு வர்னு. அதே இலக்கணம் வச்சா அவன் மனப்பாடம் பண்ண முடியாது, 200 கேள்வியுமே கிராமர் கேள்வி வைங்க சார் அப்படின்னு. அவரே சிரிச்சுக்கிட்டு நான் வந்து சிஎம்கிட்ட சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், தமிழ் சாருங்களுக்கு வேலையும் இருக்க மாட்டேங்குது சார், ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் 100 ஹவர் ஒதுக்குனா தமிழ் அவனே படிச்சுக்கிறான்னு விட்டு 20 ஹவர் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து உண்மையாலுமே அவர் எடுத்து சொல்லியிருப்பார் போல் இருக்குது. இறையன்பு தான் வந்து இந்த ஐடியா கொடுத்துருக்கிறார், தமிழ் படிக்காதான் வேலைக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அவர் முன்ன முன்ன தமிழில் IAS pass பண்ணவர், அவர்கிட்ட கேட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து ரொம்ப ஜாலி. இனிமேல் வந்து தமிழை ஒதுக்க முடியாது. இங்கே ஒரு முஸ்லீம் சென்டர் ஒன்று இருக்குது, ஜாமியான்னுட்டு. அதில் அந்த இஸ்லாம்ஸ்லாம் சேர்ந்து கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தமிழ் சாரை கொஞ்சம் புறக்கணிக்கணும் அப்படின்ட்டு, இங்கிலீஷ் படிக்கலைன்னா வேலை இல்லை, தமிழ் அவங்களே படிச்சுக்குவோம் அப்படின்றவார் அந்த சார். ஆனால் பையன் வந்து தமிழில் மார்க்கே வாங்க மாட்டான். புரிஞ்சுதா? ரிசல்ட்டு பரிச்சு எழுதுனாங்களா ஒருத்தனு கூட ரிசல்ட் வராது. அப்புறம் தான் கூப்பிடுவார், தமிழையா ஒரு பையன் கூட வரல, தமிழ் கிளாஸே கொடுக்கலையா, அவன் எங்கே சார் பாஸ் ஆகுவான் அப்படி. ஓகேவா? தமிழ் தான் 100 கேள்விங்க, 90 எடுத்தால் தான் பாஸ் ஆக முடியும். இவங்க இருக்கிற 4 கேள்விக்கு 3 கேள்விக்கு 30 30 அவர் கொடுத்துட்டு பூரா அதே நடத்தினா அவன் எங்கே பாஸ் ஆகுவான்? 65 கேள்வி எடுத்தால் பாஸ் ஆகிட முடியுமா? முடியாது. ஓகேவா? அதனால் வந்து இனிமேல் தமிழை புறக்கணிக்க முடியாது. அதுவும் GROUP 4 வந்து கான்வென்ட்டில் படிச்சிருந்தீங்கன்னா கூட தமிழில் தான் 100 கேள்வி நீ எழுதி ஆகணும். GROUP 4க்கு இங்கிலீஷ் 100 கேள்வி கிடையாது, லாங்குவேஜ். புரிஞ்சதா? அதனால் இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டில் 30 பொண்ணுங்க இங்கிலீஷ் பொண்ணுங்க, அவங்களுக்கு தமிழ் எடுத்துகிட்டு இருக்காரு. அதில் ஒரு பொண்ணு நான் தமிழ்னு எழுதுறேன், தமிழுக்கு மேலே TAMILன்னு எழுதி தமிழ் அப்படின்னு படிக்கிறது. ஓகேவா?
அது ஒரு வெளிநாட்டு பொண்ணு, ஒரு கொரியன் பொண்ணு ஒன்று இருக்குது. அதுவும் இப்போ தமிழ்நாட்டில் வேலைக்கு வரணுன்ட்டு படிச்சுட்டு இருக்குது. ஓகேவா? அதனால் ரொம்ப தமாஷாக இருக்குது. புரிஞ்சதா? அந்த பொண்ணு என்ன பண்ணும், நான் இப்படி எழுதிவிட்டு திடீர்னு பேனா கைப்பட்டு இப்படி கிறுக்குனுச்சுன்னா அதையும் எழுதிக்கும். ஓகேவா? அதனால் வந்து ரொம்ப ஜாலிஸாக இருக்கும். ஓகே, ஓ, அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். இதுதான் GROUP 2, அதே 21 டாபிக் தான். ஆனால் மதிப்பெண் அதிகம் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். கேள்வி வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டே ரெண்டு கூடுதல் என்ன சேர்த்திருக்கிறாங்க, ஒரு பேராவை கொடுத்து அதில் இருக்கிற சொல்ல கீழே தூக்கி சரியான சொல்ல போடுறது. அது வந்து நம்ம கட்டாய தமிழ் தேர்வில் வச்சுருக்கிற ஒரு பகுதியை தூக்கி இங்கே கொடுத்துருக்கோம். இந்த இணைப்பு சொல்லும் கட்டாய தமிழ் தேர்வில் இருக்குது. ஒரு ஒரு அதனால் ஆகிய அதை கொஞ்சம் கூடுதல், வேறு எதுவுமே கிடையாது, எல்லாமே இருக்குது. பிரித்து பிரித்து டாப்பிக்காக கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. போகலாம், நம்ம பாடத்துக்கு போகலாம். இவ்வளோ தான். அழிச்சிடலாமா? இதை முடிச்சிருங்க. நம்ம.